பேசுகிறேம்மா. நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன் சார்.
என்ன பண்ணுறீங்க இப்போ?
ஸ்கூலில் தான் சார் இருக்கோம்.
ஸ்கூலில் தான் இருக்கீங்களா?
ஆமாம் சார்.
என்ன பண்ணணும் அப்படி பிளான் பண்ணுறீங்க? அடுத்து என்ன காலேஜ் போகணும் அப்படி இருக்கீங்க?
பிஎஸ்சி காலேஜ் பார்த்துருக்கோம் சார்.
ஏதாவது காலேஜில் போய் பேசியிருக்கீங்களா? என்ன கோர்ஸ் அதில்?
Ah yes sir, BSc optometry sir.
BSc optometry, okay.
ஆமாம் sir.
Allied health services.
ஆமாம் சார்.
என்ன சொன்னாங்க காலேஜ்ல இருந்து?
காலேஜ் வந்து ஃபீஸ் பே பண்ண சொல்லியிருக்காங்க. நாங்கள் அட்மிஷன் மட்டும் தான் போட்டிருக்கோம்.
ஓகே. ஆ,
ஃபீஸ் இன்னும் பே பண்ணல சார். ரெடி பண்ணணும்.
எவ்வளோ ஃபீஸ் சொல்லியிருக்காங்க?
ஃபினான்ஷியல் ஒரு செம்முக்கு 45 சார். அப்போ ஒன் இயர்க்கு வந்து 90.
90,000. ஓகே.
ஆமாம் சார்.
என்ன பண்ணுறாங்க உங்கள் ஃபாதர்? என்ன பண்ணுறாங்கம்மா?
டிவி சேல்ஸ் பண்ணுறாங்க சார், சைக்கிள் டிவி sales.
Okay, சரி, ஒன்றும் பண்ணுங்க. நான் உங்கள் ஸ்கூல்லேயே தான் இருக்கேன் இன்னைக்கு, சரிவா?
Okay
ஸோ உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து உங்கள் ஹெச்எம் கிட்ட கொடுங்க. அந்த காலேஜோட நம்ம பேசிட்டு உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணும் பண்ணி கொடுத்துரும், சரியா?
okay sir.
பட் நீங்கள் காலேஜ் வந்து ஜாயின் பண்ணணும், மிஸ் பண்ணக்கூடாது.
Okay sir.
வீட்டில் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களா காலேஜ் போகிறதுக்கு?
Yes sir, வீட்டில் சப்போர்ட் பண்ணுறாங்க சார். ஃபினான்ஷியல் சப்போர்ட் இல்லை.
ஆ, ரைட்டுமா. நம்ம இதை உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். Will help you. அதனால் வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் ஹெச்எம் கிட்ட வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுங்க. நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். ம், ஓகேம்மா.
ஓகே.
Thank you, thank you.
Ah, thank you.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.